அதுக்குள்ளே கட்டிட்டாங்க.
தாலி கட்டும் போது என்னன்னா, நான் தாலியை மாற்றி கட்டிட்டேன்னு சொல்லிட்டு
கல்யாண நாள் அன்னைக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கு.
வந்து இல்லை, நான் வந்து இங்கே பார்த்தேன்.
சத்தியமா ஞாபகம். ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom&Jerry couple.
நாங்கள் தான் அவங்க Tom and Jerry Couples. நான் என்ன வீடியோ இது?
இது ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. எப்படி சொல்கிறது, பழைய மெமரிஸ் திரும்ப கிடைக்கிற மாதிரி ஒரு வீடியோ தான். வேறு எதுவும் இல்லை, எங்கள் மேரேஜோட வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
நிறைய பேர் வந்து ஆல்பம் பார்த்துருக்கீங்க போல், அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஃபுல் மூமெண்ட்டு பார்க்கணும் இல்லையா?
ஃபுல்லாக வீடியோ அதை வந்து நாங்கள் யாருக்கும் போஸ்ட்டும் போடலை, நாங்களும் பார்க்கல. எப்பயோ பென்ட்ரைவ்லாம் வந்துருச்சு. பட் இன்றைக்கி எடுத்து பார்க்கலான்ட்டு ஒரு ஞாபகம் வந்தது. சரி, எடுத்து பார்க்கும்போது சரி உங்களுக்கும் சேர்த்து காட்டலான்ட்டு நாங்கள் இப்போது டிவியில் போட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம். சேர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், எங்களோட ரியாக்ஷன்ஸும் சேர்த்து பாருங்கள்.
போகலாமா?
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஏங்க நாங்களே வந்து பென்ட்ரைவ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ நாங்களே பார்க்க போகிறோம். என்ன
இந்த வீடியோ நாங்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபோனில் வந்துச்சு, ஆனால் இந்த அளவுக்கு நாங்கள் பார்க்கல. இப்போ பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம், சேர்ந்தே பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஆமாம், ஓகே பார்க்கலாமா?
ஆ ஓகே, வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப ஆர்வமாக இருக்கே. எங்கள் அப்பா அம்மா வந்து டாமுக்கு ட்ரெஸ் கொடுக்குறாங்க. இத்தனை மாதம் கழித்து இந்த வீடியோ பார்க்கறதுல எங்களுக்கு அவ்வளோ ஒரு பேரானந்தம் தான் சொல்லணும். என்ன நானே பார்த்து ரசிச்சுக்கிட்டேன். டாம் வந்து கொஞ்சம் நர்வஸாக இருக்காங்க வீடியோவில். ஸோ இதெல்லாம் க்யூட் மூமெண்ட்ஸில் நினச்சி பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது.
பட்
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எங்கள் வீட்டு ஃபேமிலிங்க. எங்கள் பெரியம்மா, எங்கள் சித்தி, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, இவங்க எங்கள் ஃபேமிலி. எங்கள் ஃபேமிலியை காமிக்கிறேன். ஐயோ பிளர்ராக இருக்குது.
நான் இந்த வீடியோவில் தான் எல்லா வியூவுமே பார்க்குறேன். எங்கள் சொந்தக்காரங்க, டாம் சொந்தக்காரங்க எல்லா வியூவுமே நான் பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் உட்காந்துருக்கும் போது ஏன் எதிர்க்கு என்ன இருந்ததோ அதை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வீடியோவில் தான் எல்லாத்தையும் நான் பார்த்துட்ருக்கேன்.
இந்த மூமெண்ட் என்ன நினச்சி சொல்லு பார்ப்போம் உங்ககிட்ட.
என்ன நினச்சேன்?
நான் வந்து இல்லை, நான் வந்து இங்கே பார்த்தோன்னு தெரிஞ்சிருக்கோம்.
சத்தியமாக ஞாபகம்.
அவ்வளோ சொட்டிங்க எனக்கு. என்னன்னா மேலே ஃபுல்லாக ஷெட்டு போட்டுருந்தான் நினைக்கிறேன். ஷெட்டாக ஆ
ஷெட்டுலாம் இல்லை, கோயில் தளம் தான் போட்டிருந்தது. என்னன்னா அந்த புகை கிட்ட இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப வேர்த்து கொட்டிகிட்டே இருந்தது. ஆனால் என் ஃபேஸில் மட்டும் வேர்த்து கொட்டாது. ஏன்னா எனக்கு வந்து வேர்த்து கொட்டாது. என்னோட ஸ்கின் டெம்பரேச்சர் அப்படி மேக்கப் நான் சும்மாவே வேர்த்து கொட்டாது.
மேக்கப் அப்படியா? ஆ,
ஆனால் இப்போ அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அது இப்போ வரைக்குமே தாலி கட்டுறதுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. யாருக்கும் போர் அடிக்காதுன்னு நம்புகிறேன். ஏன்னா இது எங்களோட க்யூட் மெமரிஸ். உங்களுக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நாங்கள் இந்த வீடியோவே மேக் பண்ணுறோம். நான் கல்யாணம் நடக்கும்போது ஒரு ரொம்ப நேரம் ஆகும், ஒரு 3 hours ஆகும் அப்படிலாம் நினச்சோம். ஆனால் எங்களுக்கு அவ்வளோ நேரம் ஆகலை. இந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் நம்ம வேறு மேரேஜில் இல்லைனா டிவியில் படத்தில் அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். இன்றைக்கி என் லைஃப்பில் எனக்கு நடக்குதுன்றப்போ ஒரு சந்தோஷம்தான், சொல்லவே முடியாது. அதுக்குள்ளே கட்டிட்டாங்க.
இதில் முக்கியமான சீன் நான் சொல்லணும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ரீல்ஸில் கூட.
அவர் எனக்காக தான் கட் பண்ணியிருக்காரு.
என்ன எதுக்காக கட் பண்ணியிருக்காங்கன்னா, ஜெரிக்கு வந்து நான் தாலி கட்டும் போது என்னன்னா, நான் தாலியை மாற்றி கட்டிட்டேன்னு சொல்லிட்டு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ரியாக்ஷன்
ஆக்சுவலாக எங்களோட தாலி எப்படி இருக்கும்னா முன் பக்கமும் பின் பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குமா. அது கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தா ஐயோ இவனுக்கு தாலி கட்ட தெரியாமல் மாற்றி கட்டுறானே அப்படின்ட்டு என் மனசுக்குள்ளே படப்படுப்பேன். கழுத்து லைட்டாக இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு மாற்றி கட்டிங்கன்னு சொல்ல வருவேன். சரி மாற்றி கட்டாலும் பரவாயில்ல கட்டிக்கலான்ட்டு நான் கட்டிக்கிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது நல்லா கட்டியிருக்காங்க. நான் அந்த அண்ணா கிட்ட சொல்லிட்டேன், அண்ணா நான் அந்த மாதிரி பண்ணியிருப்பேன், கேமராமேன் பண்ணாங்களே கட் பண்ணிருங்கண்ணா, அது நல்லா இல்லைண்ணா, கட்டாய கல்யாணம் மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் க்யூட் மூமெண்ட்ஸு. ஆனால் யார் ஃபேஸ்லேயுமே சிரிப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோ பரபரப்பாக நடந்தது.
ரொம்ப
டாம் தான் ரொம்ப உருன்னு இருந்தாங்க தானே. நான் க்யூட்.
நான் உருன்னு தானே உனக்கு தெரியும்.
கேமரா போஸ்ட். கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அந்த மூமெண்ட் எப்படி ஷேர் பண்ணுறதுனே தெரியல. ஒரு நிறைய எமோஷன்ஸ் கலந்த மூமெண்ட் தான் சொல்லணும். பட் செம்ம என்ஜாய் பண்ணோம். என் தம்பி, அதாவது மச்சான் தான் இவருக்கு மெட்டி போடணும், அதை வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு இருந்தாங்க.
உண்மையிலே வந்துட்டு மேரேஜ் தான், கல்யாணம் தான், தாலிலாம் கட்டினதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் ஒரு செம மூமெண்ட் இருக்கும். ஆனால் எனக்கு மட்டும் ஒரு மாதிரி எப்படின்னா, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது அதே மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சுங்க எனக்கு.
உண்மையிலேயே அந்த மூமெண்ட்டை நாங்கள் நிறைய பேரோட கல்யாணம்லாம் பார்த்தோம். அந்த எப்படி உங்களுக்கு டைம் இருந்துச்சுனே தெரியல. வீடியோ அழகாக ஸ்மைல் பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க. கல்யாணம் எங்களுக்கு டைமே இல்லை. எங்களுக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும். கொஞ்ச நேரம் கூட நாங்கள் தனியாக நின்று கூட ஃபோட்டோ எடுக்க முடியல. அந்த மாதிரி பரபரப்பாக போயிருந்தது. பட் இருந்தாலும் அந்த மூமெண்ட் மிஸ் பண்ணுற திரும்ப கிடைக்காது.
நீங்களும் இந்த மாதிரி உங்கள் மேரேஜ் வீடியோ பார்க்கும்போது என்ன மாதிரி இருக்கும், எப்படி அந்த மூமெண்ட் இருக்கும்னு எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இப்படிலாம் வச்சு பார்ப்பீங்களான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி மேரேஜ் வீடியோ எடுத்து வச்சா நம்ம காலங்காலம் கூட வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ டாம் எனக்கு மெட்டி போட்டு விடுறாங்க. இதுவுமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருந்துச்சு. மெட்டி போடுறது எல்லாமே எல்லா பொண்ணுங்களுக்குமே ஒரு கனவாக இருக்கும் இல்லையா? அது நடந்த மூமெண்ட் தான் இதெல்லாம். நம்ம கனவு நிறைவேறுற மூமெண்ட்லாம் நம்ம லைஃப்பில் எப்பயுமே மறக்க முடியாது. அந்த மாதிரி இந்த மூமெண்ட் எனக்கும் இருந்துச்சு. நாங்கள் இந்த மேரேஜ்க்காக எவ்வளோலாம் சிரமப்பட்டோம், எப்படிலாம் நாங்கள் பண்ணோம்னு இந்த வீடியோ பார்க்கும்போது அது கண் முன்னாடி தான் வந்து போகுதுன்னு நாங்கள் சொல்லணும். கல்யாணம்லாம் முடிஞ்சு பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கோம். நான் அந்த சாங்க்கு வைப் பண்ணிக்கிட்டே கை தட்டிகிட்டே இருக்கேன். இந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே திரும்ப கிடைக்கவே கிடைக்காதுல்ல அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு வாட்டி நடக்க வேண்டியது. அதனால தான் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். உண்மையிலேயே ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ். ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
கல்யாணம் முடிஞ்சு மெட்டியெல்லாம் போட்டாச்சு. இப்போ வரவங்க கூடலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். எனக்கு இந்த மூமெண்ட் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது.
எனக்கு சீரியஸ்லேயே வந்து நான் எதுக்காக வந்து எப்பயோ வந்துச்சுங்க பென்ட்ரைவ் மோஸ்ட்லி எனக்கு அது பார்க்க சுத்தமாக டைமே கிடைக்க மாட்டேங்குது. சரி, நான் பார்க்கும்போது நம்ம ஃபேமிலிக்கு மொத்தமாக காமிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து லைவாக வீடியோ டிவியில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி எனக்கு திரும்ப வராது. அந்த மாதிரி நான் ட்ரெஸ்ஸு மறுபடியும் போட முடியாது. ரொம்ப பிளெஸ்டான மூமெண்ட்ஸ் தான் அதெல்லாம். எங்களுக்கு நினச்சி கூட பார்க்கல. அப்போ நான் எவ்வளோ ஒல்லியாக இருக்கேன், இப்போ எப்படி இருக்கேன்னு பாருங்க.
இல்லை கல்யாணம் சாப்பாடுங்க அப்படி இருக்குது.
இந்த ஃபுல் வீடியோவை சாங்கோட வச்சு எங்களால் போட முடியல. ஸோ அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன் பேக்கில். இந்த வீடியோஸ்லலாம் உங்களுக்கு எந்த கிளிப் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு டாம் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். இப்போ எங்கள் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறோம். உண்மையிலேயே சொல்ல போனால் எங்கள் ரெண்டு வீட்லேயுமே ரெண்டு பேரண்ட்ஸுமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க இந்த மேரேஜ்க்கு. இந்த அளவுக்கு இவ்வளோ பிளெஸ்டோடு எங்களுக்கு நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு நல்லபடியாக எங்கள் கல்யாணம் நடந்துச்சு. அப்புறம் வந்து வந்தவங்க கூடலாம் நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஒருத்தர் விடாமல் எல்லாருக்கூடயும் நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அதெல்லாம் பார்க்கும்போது க்யூட் மெமரிஸ். எங்களுக்காக இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இந்த மாதிரிலாம் ஃபேமிலி சேர்ந்து பண்ணோம் நாங்கள் நினச்சி பார்க்கவே இல்லை. ஒரு நல்ல மூமெண்ட் எங்களுக்கு.
ஃபேஸ் நீங்கள் டென்ஷன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு கண்டுபிடிச்சலாம் என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா எப்போ முடிஞ்சு எல்லாருமே வந்து, ஏன்னா அந்த ஒரு பக்கம் ஒரு பந்தி சாப்பாடெல்லாம் போயிட்டுருக்கா, எனக்கு மைண்ட் செட்டில் ஒரு பக்கம் ஓட்டிகிட்டு இருக்காங்க, நடக்கிறது இல்லையே, என்ன நடக்கிறது நல்லபடியாக முடியணும்னு சொல்லிட்டு என் மைண்ட் பாருங்களேன் ஃபேஸ் பார்த்துலேயே தெரிஞ்சிருக்கும்.
எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்ன்ட்டு.
ஜெரி ஃபேஸ்ல கொஞ்சம் சின்ன ஸ்மைல் ஆச்சு. ஏன்னா அவங்க எதுக்கு அவங்க ஸ்மைல் பண்ணுறாங்கன்னா, சரி கேமராக்கு ஃபோட்டோ கொடுக்கணும்,
நான் கேமரால அழகாக தெரியணும். நான் இப்போ பார்க்கும்போது சிரிக்கிறேன்ல, அதை பார்த்துட்டு
அதுதான் நானும் சொல்கிறேன். நான் இப்போ கேமராவுக்கு ஃபோட்டோ கொடுக்கணும் சிரிச்சிட்டு இருக்கேன். அவங்க மைண்டுக்குள்ளேயே கொஞ்சம் எப்படிலாம் போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருப்பாங்க கண்டிப்பாக.
எனக்கு நிறைய இருந்தது. ஆனால் நான் என்னென்னா ஒரு 10 வருஷம் கழித்து பார்க்கும்போது நாங்கள் நல்லா இருக்கணும், அதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படணும், அதுக்காக வச்சு சிரிக்கணும்னு சிரிச்சது.
எங்களுக்கு பெரிய வருத்தம் என்னென்னா எல்லாரையுமே எங்கள் மேரேஜ் கூப்பிட முடியல. சில பேரை நாங்கள் விட்டுட்டோம். அப்புறம் எங்களோட சப்ஸ்கிரைபர் எங்கள் ஃபேமிலியுமே சில பேரை கூப்பிட முடியல. ஏன்னா மினிமலாக தான் நாங்கள் எல்லாமே பண்ணோம். உங்கள் எல்லாருக்காகவும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்களும் இந்த மாதிரி வெயிட் பண்ணி பேரண்ட்ஸோட சம்மதத்தோட மேரேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி அழகான மெமரிஸ்லாம் நம்மளுக்கு வீடியோவாக எடுத்து அதை பார்க்கும்போது அவ்வளோ ஆசை சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். ஸோ வெயிட் பண்ணி பொறுமையாக பேரண்ட்ஸை சம்மதிக்க வச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி அழகான மெமரிஸ்லாம் உங்களுக்கும் கிடைக்கும்.
இவர் வந்து என்னோட ரெண்டாவது தாய் மாமா. இவர் எல்லாமே என்னோட மேரேஜ்க்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ரிப்ளை தான் கொடுத்தாரு, நெகட்டிவாக எதுவுமே பேசலை. ஸோ எனக்கு ரொம்பவே அதெல்லாம் சந்தோஷமாக இருந்தது. அவங்களாம் எங்கள் கல்யாணத்துக்கு வந்து இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இவங்க யார்? இவங்க
என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு.
இவங்க வந்து யாருன்னா சின்ன வயசுலேருந்து ஒன்றா ஸ்கூல் படிச்சு ஃப்ரெண்டாக இருந்தாங்க அவங்க. இதுக்கு முன்னாடி அவங்க கல்யாணத்துக்கு நான் சர்ப்ரைஸாக கூப்பிடலாம்னு நினச்சிருந்தா நடுவில் கொஞ்சம் சின்ன சின்ன சண்டை நடந்தது.
அதாவது எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக நான் இல்லை இன்வைட் பண்ணவே இல்லை. சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக இவங்க எனக்கே தெரியாமல் நம்பர் வாங்கி இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த லூஸ் என்ன பண்ணியிருக்கு, என்னை கல்யாணத்துக்கு கூட கூப்பிட மாட்டியான்னு என் நம்பர் இன்னொரு ஃப்ரெண்டு கிட்டேருந்து வாங்கி லைட்டாக பேசிச்சு. அந்த சர்ப்ரைஸ் உடஞ்சி போச்சா, டாம் டென்ஷன் ஆகிட்டாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருந்தேன்ட்டு. ஆனால் வந்துட்டான்.
ஏன்னா
டாம் அப்பா அம்மாவாக இருக்கட்டும், எங்கள் அப்பா அம்மாவாக இருக்கட்டும், ரெண்டு வீட்டுமே சேர்ந்து எங்களுக்கு அவ்வளோ சூப்பராக எங்கள் மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் பேரண்ட்ஸ் எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ஓகே, இதுக்கப்புறம் என்னன்னா அடுத்தது வந்து ரிசப்ஷன் வீடியோ தான் இருக்குது.
ரிசப்ஷன் வீடியோ தான். அதை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா தான் நெக்ஸ்ட்டில் காட்ட போகிறோம் அது எப்படி இருக்குன்ட்டு.
ஓகே, எப்படி இருந்துச்சு?
எனக்கே அந்த கல்யாண நாள் அன்னைக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு ரொம்ப.
ஏன்னா நான் அந்த டைம்லாம் வந்து ரெண்டு பேரால வந்து அந்த சந்தோஷத்தை வந்து அனுபவிக்க முடியலங்க. சீரியஸ் என்ன அந்த இடத்துல நிறைய நிறைய நடந்த விஷயம்னால இப்போ இதை பார்க்கும்போது கொஞ்சம் மனசு ஒரு ஹாப்பியாக இருக்குது.
ஆக்சுவலாக இது நான் போன வீடியோவில் இதெல்லாம் சொன்னா ஞாபகம் இல்லை. கல்யாணம் ஆகிற முந்தின நாள் நைட் வரைக்கும் இவர் என்னை பிளாக் பண்ணியிருந்தார். அந்த மாதிரிலாம் நிறைய நடந்தது. பட் இருந்தாலும் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சுது, நல்லபடியாக போச்சு. சில பல இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு எல்லாமே.
நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க வீட்டு நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஜெய வீட்டு ஃபேமிலி, எங்கள் வீட்டு ஃபேமிலி நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ நாங்கள் எதுக்காக இதை போய் எங்கிட்ட லைவாக போட்டு காமிச்சோன்னா நானே இன்னும் பார்க்கவே இல்லை. சரி, நீங்களும் நாங்கள் பார்க்கும்போது நீங்களும் பார்க்கணும் இல்லையா?
எங்கள் ரியாக்ஷன் சேர்த்து போடலாம். நாங்கள் எவ்வளோ ஹாப்பி ஆகுறோம், நீங்கள் எவ்வளோ ஹாப்பி ஆகுறீங்கன்ற கமெண்ட்ஸ்லேயே சொல்லுங்கள். இதில் வந்து எந்த மூமெண்ட்ஸ் க்யூட்டாக இருந்தது, நான் எப்படி இருந்தேன், டாம் எப்படி இருந்தாங்க. டாம் கொஞ்சம் பரபரன்னு வேர்த்தெல்லாம் கொட்டி அப்படிலாம் இருந்திருப்பாங்க. பட் இருந்தாலும் இது எங்களுக்கு ஒரு ஸ்வீட் மெமரிஸ். ஸோ ஓகே, எப்படி இருந்தால் நீங்களே சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் இந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டு. பாய்.
பாய்.